வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த விகடன் பதிப்பகம் சார்பில் வெளியிடப்பட்ட அம்பேத்கர் குறித்த நூல், அதில் aadhavu arjuna, நடிகர் vijay இவங்க கலந்துக்கிட்டாங்க. இதில் திருமாவளவன் கலந்துக்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இதில் ஏதோ ஒரு சூது இருக்கு, நான் கலந்து கொள்வதன் மூலமாக இதில் அரசியல் மடைமாற்றப்படும்னு அவர் முன்கூட்டியே ஒரு அறிக்கை விட்டு நான் அதில் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லிவிட்டார். இருந்தாலும் aadhavu arjuna போன்றவர்கள் இதை முன்னெடுத்தார்கள். vijay கலந்துக்கிட்டார். அந்த நிகழ்வில் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் குறித்து எந்த கருத்தும் அவங்க பேசல. அம்பேத்கருடைய சாதி ஒழிப்பு குறித்தோ, அம்பேத்கர் தமிழ்நாடு குறித்து பேசியது குறித்தோ, அம்பேத்கரினுடைய பொருளாதார அறிவு குறித்தோ, அம்பேத்கருடைய தீண்டாமை ஒழிப்பு குறித்தோ, அம்பேத்கருடைய இந்துத்துவ எதிர்ப்பு குறித்தோ, இந்து மதத்தில் இருந்து நான் ஏன் விலகுகிறேன் என்று சொன்னது குறித்தோ, இந்த மாதிரியான ஆய்வுகள் ஒரு விவாதங்கள் நடைபெற்றிருந்தா உண்மையிலேயே அது பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு ஒரு ஒரு மரியாதை, ஒரு நினைவு செலுத்தின விஷயமாகும். அதில் அம்பேத்கரை பயன்படுத்திக்கிட்டு, அம்பேத்கர் இருந்திருந்தா வருத்தப்பட்டிருப்பாரு, திமுக மாதிரி ஒரு ஜாதி வெறி கட்சி, திமுகல இன்னைக்கு திருமாவளவன் மாட்டிக்கிட்டாரே என்று சொல்வதற்காகவே அந்த கூட்டம் நடைபெற்றது. அது நல்லா கவனித்து பாருங்க, அம்பேத்கருடைய கருத்துக்களோ சிந்தனைகளோ அவருடைய எந்த ஒரு விஷயமும் பெரிய லெவலில் விவாதிக்கல. விஜய்க்கு அது தெரியுமான்னு தெரியாது. இப்ப பூனா ஒப்பந்தம் குறித்தோ, இரட்டை வாக்குரிமை குறித்தோ, தனி வாக்குரிமை குறித்தோ இதெல்லாம் எந்த விவாதமும் நடக்கல. இன்னைக்கு அம்பேத்கரை ஆர் எஸ் எஸ் பயன்படுத்துகிறது, அவர் வந்து ஒரு வலிமையான மத்திய அரசை விரும்பினார், இதைத்தான் பாஜகவும் விரும்புது, பெரியார் தேச துரோகி, அம்பேத்கர் வந்து தேசப்பற்றாளர், ஆகவே அம்பேத்கரை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று பாஜக சொல்லுதே, இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆதவ் அர்ஜுனாவோ விஜயோ பேசினாங்களா? முத இப்படிலாம் அவங்களுக்கு பேச தெரியுமா? பெரியாரிடமிருந்து அம்பேத்கரை விலக்கி அம்பேத்கர் எங்கள் மதவெறிக்கு நாங்கள் இந்துத்துவம் இதுக்கு நெருக்கமானவர் என்று ஒரு பொய்யை பரப்புகின்ற இந்த நேரத்தில் aadhavu arjuna போன்றவர்கள் திமுகவை குறிவைத்து நாங்கள் அம்பேத்கரை கொண்டாடுகிறோம், திமுக எங்களுக்கு எதிராக இருக்கிறது என்று பேசியிருக்கிறார். இதில் vijay அதுக்கடுத்து அவர் பேசுறாரு, அவர் பாவம் திருமாவளவன் வர முடியாத அளவுக்கு கூட்டணி நெருக்கடி, அப்படி என்றால் திருமாவளவன் அவர்களை இழிவுபடுத்துகிறாரா அப்படின்னு அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் aloor shanavas கேட்டிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினருங்க aloor shanavas வந்து கேட்டிருக்காரு, ஒரு கூத்தாடி விஜய்க்கு எங்க தலைவரை பத்தி என்ன தெரியும், அம்பேத்கரை பத்தி என்ன தெரியும், திராவிடம் குறித்து என்ன தெரியும்னு கேட்டிருப்பவர் aloor shanavas. கூத்தாடினே சொல்லியிருக்காரு. அதை எனக்கு தெரிஞ்ச aloor shanavas இவ்வளவு வன்மையா கோவப்பட்டு நான் பார்த்ததில்ல. அவரே கேட்டிருக்காரு, கூத்தாடி விஜய்க்கு என்ன தெரியும், திமுகவுடைய இயக்கத்தில் நாங்கள் இயக்குகிறோம், திமுக எங்களை இயக்குகிறது, திமுக எங்களை அச்சுறுத்துகிறது, திமுக எங்களை மிரட்டுகிறதுனா அப்ப திருமாவளவனை வந்து நீ வந்து கொச்சைப்படுத்துகிறாயா? ஏ தனித்துவமான ஆற்றல் மிக்க தலைவர் இல்லையா? கலைஞருடன் வெளிப்படையாக பேசியவர் இல்லையா? கலைஞர் வந்து திருநெல்வேலி மாநாடு நினைக்கிறேன், மண்ணுரிமை மாநாட்டில் இவர் வந்து ஜெனரல் தளபதி அப்படின்னு திருமாவளவன் அவர்களை வந்து சொன்னாரு கலைஞர் அவர்கள். ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி ஆறுல கூட்டணி வச்சு அந்த கூட்டணியிலிருந்து இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றாங்களே.
அப்ப கலைஞர் ஜெயலலிதா இருவரோடும் உட்கார்ந்து கூட்டணி பேசி சீட்டுகளை பெற்று இருவரோடும் பயணித்த அனுபவம் உடையவர் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன். ஆனா இன்னைக்கு vijay வந்துகிட்டு திமுக வந்து திருமாவளவனை பயமுறுத்துது, பாவம் ஒரு அம்பேத்கர் விழாவுக்கு அவர் வர முடியல அப்படின்னா இதுவே அவரை அவமானப்படுத்துகிற மாதிரி. ஏன்னா திருமாவளவன் வந்து அம்பேத்கர் விழாவுக்கு வர முடியலன்னா திருப்பி திருப்பி அவரை வந்து நீங்க ஒரு வட்டத்துக்குள்ள விரும்புறீங்க. அம்பேத்கரும் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குரியவர், திருமாவளவனும் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குரியவர். அவர் இன்று எழுச்சி தமிழராக அடையாளப்படுகிறார். ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக பேசுறாரு, முல்லை பெரியாறு காவிரி பிரச்சனைக்காக பேசியிருக்கிறார், தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கின்றார், சேரிகளில் புலிகொடியை பறக்கணும் உடனே அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் மேடையில பேசியிருக்கிறாரு. இப்பேற்பட்ட தலைவரை பற்றி உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு? யாருக்கு? விஜய்க்கு. விஜய்க்கு யாரோ சொல்லியிருக்காங்க, யாரோ எஸ்சி தலைவரா, இது திருமாவளவன் ஒரு எஸ்சி லீடர்ப்பா, அம்பேத்கர் பிறந்த நாளை வச்சு அம்பேத்கரோட அப்படி லிங்க் பண்ணி ஆஹ் நீ ஒரு எஸ்சி லீடரு, அம்பேத்கர் ஒரு எஸ்சி தலைவர், அதனால உங்க உங்க நிகழ்ச்சி உங்க தலைவர் கூட உங்க தலைவர் வர முடியலைங்கிற மாதிரி பேசுன்னு யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க. இது அம்பேத்கரையும் திருமாவளவனையும் அவமானப்படுத்துகின்ற நிகழ்வு. ஏன்னா விஜயோட லெவல் அவ்வளவுதான். திருமாவளவன்னா ஒரு எஸ்சி தலைவர். ஐயோ பா, ஒரு எஸ்சி தலைவருக்கு அம்பேத்கர் விழால கூட வரவிடாம இந்த திராவிடம் தடுத்துருச்சே, இந்த திமுக தடுத்துருச்சே அப்படின்னு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் அதான். அவர் aadhavu arjuna என்ன பேசுறாரு? மகா பெரியவா மாதிரி நல்ல சாமியார்கள் இருந்த நாடு அப்படிங்கிறார். மகா பெரியவா நல்ல சாமியார் இந்த வார்த்தையை கேட்டோன்னே திருமாவளவன் அவர்கள் டென்ஷன் ஆகி இன்னைக்கு கார்லயே பேட்டி கொடுத்துருக்காரு. இல்ல எல்லா பொதுச் செயலாளர் எம்எல்ஏக்கெல்லாம் வந்துட்டாங்க, நாங்க கட்சி கூட்டி இப்ப முடிவெடுக்க போறோம் அப்படின்னு. சார் அவர் பேசுனது கட்சிக்கு ஆரோக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள்ல. அவர் பேசுனது உங்களுக்கு ஆரோக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கும்போது அவர் பேசியது ஆரோக்கியம் அல்ல, விடுதலை சிறுத்தைகளின் கருத்து அல்ல, கொள்கை இல்லைன்னு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவனே சொல்றாரு. ஏன்னா மகா பெரியவா நல்ல சாமியார் என்று சொன்னதுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் இவர் எப்படிங்க இரண்டாம் கட்ட தலைவராக இருக்க முடியும்? மகா பெரியவா தீண்டாமை குறித்து என்ன கருத்து சொல்லியிருக்கிறார்? சனாதனம் குறித்து என்ன கருத்து சொல்லியிருக்கிறார்? அம்பேத்கர் பெரியார் குறித்து அவருடைய கருத்து என்ன? பெரியார் அம்பேத்கர் குறித்து திருமாவளவன் கருத்து என்ன? மகா பெரியவா கருத்து என்ன? அந்த மகா பெரியாவுடைய கருத்து தான் என் கருத்து என்று aadhavu arjuna சொல்கிறார் என்றால் அப்ப விடுதலை சிறுத்தைகளினுடைய கொள்கைக்கு இவர் எதிராக இருக்கிறார், திருமாவளவனுக்கு எதிராக இருக்கிறார் என்றுதானே அர்த்தம். இவர் ஆர்கனைஸ் பண்ணி நடிகர் vijay வர வைக்கிறார். விஜய்க்கு வந்து கருத்தியல் தெரியாது, திராவிடமும் தெரியாது, ஆரியமும் தெரியாது, இந்துத்துவமும் தெரியாது. அடுத்த படத்துக்கு கால் ஷீட் கொடுத்தா எப்படி இப்படி ஓடுங்கிறத தவிர்த்து அவருக்கு அரசியல் ஒன்றும் தெரியாது. அவருக்கு இப்போதைக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் திமுக கூட்டணியிலிருந்து திருமாவளவனை மட்டும் துண்டா பிரிச்சுட்டு வந்திருப்பா, இதான்ப்பா இதை மட்டும் செஞ்சிருப்பா, வெரி குட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கரெக்டா வந்துட்டு அம்பேத்கர் நினைவு நாளை தேர்ந்தெடுத்துட்டு பாத்தீங்களா அம்பேத்கர் விழாவுக்கு கூட உங்களால வர முடியல அப்படிங்கிற மாதிரி இந்த சின்ன பிள்ளைங்க பேசுற மாதிரி பேசியிருக்காரு. முப்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்ட திருமாவளவனை ஏதோ ஒரு சின்ன பிள்ளை ட்ரீட் பண்ற மாதிரி பாத்தியா அம்பேத்கர் உங்க தலைவர் இதுக்கே வர முடியலன்னு அவர் ஒரு சாதிய வட்டத்துக்குள்ள அடைத்து vijay பேசியிருக்கிறார். அதுதான் அவருக்கு தெரிந்த அறிவு, அரசியல் அறிவுங்கிறது அதான். அம்பேத்கர் யாரு, திருமாவளவன் யாரு, பெரியார் யாரு, திமுக எந்த வரலாறும் தெரியாமல் vijay பேசியிருக்கிறார் என்பதுதான் அந்த விழாவில் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கிற விஷயம்.
அப்ப இந்த விழா திட்டமிட்டு அம்பேத்கருக்காக நடத்தப்படவில்லை, திமுக கூட்டணியை உடைக்கணுங்கிற ஒரு அசைன்மெண்ட்டுக்காக, அஜெண்டாவுக்காக நடத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து தெல்ல தெளிவா தெரிஞ்சிருக்கு. இதுல எந்த வித இதுவும் இல்லை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த விழாவில், ஒரு அம்பேத்கர் விழாவில் இந்துத்துவ எதிர்ப்பும் பாஜக பாசிச எதிர்ப்பும் எவ்வளவு இருந்திருக்கணும். இதுல மணிப்பூரை பத்தி பேசுறாங்க, மணிப்பூரில் எவ்வளவு மோசமா நடந்திருக்கு, பரவாயில்லையே பாஜக எதிர்த்து பேசிட்டாங்களேன்னு சந்தோஷப்பட்டா. அதே மாதிரிதானே தமிழ்நாட்டிலையும் வேங்கை வயல். அதாவது கரெக்டா நான் வந்து பாசிசத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு vijay மேடையில பேசினார் அன்னைக்கு. பேசிட்டு அதே மாதிரிதான் இந்த பாயாசமும் அப்படிங்கிறார். அதாவது அவருக்கு இந்துத்துவமும் மதவாதமும் திராவிடமும் கிட்டத்தட்ட ஒண்ணு. இந்துத்துவத்தை திட்டுற மாதிரி திட்டம் போதெல்லாம் அவரால் இந்துத்துவத்தை திட்டிட்டு நிக்க முடியல. அதுக்கப்புறம் அதுக்கு ஈக்குவலா திமுகவும் வந்து அதுக்கு ஈக்குவலான கட்சி தான் அப்படிங்கிறார். என்ன சொல்லணும்? ஆ, ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லிடணும். பாஜகவுக்கு ஊழல் சம்மந்தம் இல்லையா? அவர் நல்லா கவனிச்சு பாருங்க, விஜயால பாஜகவை திட்டவே முடியல. பாஜகவை, ஒன்றிய அரசை எதையுமே திட்டம் இல்லை. மாட்டுக்கறி தின்னதுக்காக தோல் உரித்தது தமிழ்நாட்டில் இல்லை vijay, உங்களுடைய பாஜக ஆட்சியில் தான். பாஜக ஆட்சியில் தான் ஒடுக்க. இன்னைக்கு அம்பேத்கர் நினைவு நாள்ல வர்றீங்களா, ஒடுக்கப்பட்டவங்களோட தோலை உரிச்சாங்க தெரியுமா மாட்டிறைச்சி தின்னதுக்காக. சங் பரிவார்களுடைய ஆட்சியில் தான். அம்பேத்கர் நினைவு நாள்ல பேசுறீங்க, இதை பேச தெரியல. பெண்கள் பாதுகாப்பு, எங்க மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணமா நடத்துனாங்களே ஆர்மி மேனுடைய ஒய்ஃப் உட்பட, அப்ப எங்க போச்சு பெண்கள் பாதுகாப்பு? ஷூட்டிங்ல இருந்தீங்களா? அப்ப ஷூட்டிங்ல இருந்தீங்க, அந்த செய்தியே தெரியாதுல்ல உங்களுக்குலாம் மணிப்பூர்ல என்ன நடந்திருக்குன்னு. ஆனா அமரன் படம் வந்தா கூப்பிட்டு பாராட்ட தெரியும் டேரக்டரை, நம்ம ஒரு படம் பண்ணலாமே. அப்போ உங்களுக்கு இந்த சினிமாவை தவிர்த்து வேற எதுவும் தெரியாது. மணிப்பூர்ல என்ன நடக்குன்னு தெரியாது, வட இந்தியாவில தலித்துகள் தோல் உரிக்கப்பட்டது தெரியாது, மாட்டிறைச்சிக்காக இஸ்லாமியர்கள் கொலை செய்யப்பட்டது தெரியாது. இதெல்லாம் எத்தனை வயசுல நடந்தது vijay? உங்களுடைய இருபது வயசுலயா? உங்களுக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு. ஐம்பது வயசுல அங்க உத்தரப்பிரதேசத்துல தலித் பெண்கள் கொடுமைப்படுத்தப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்க ஹத்ராஸ்ல. அதை கேட்க போன ஒரு மலையாள ஜேர்னலிஸ்ட்டை வந்து யூரின் பாஸ் பண்ண முடியாம கையை சிறையடித்து ஹாஸ்பிட்டல்ல அடைச்சு வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் உங்களுக்கு அம்பேத்கர் நினைவு நாள்ல ஞாபகமே வரல இல்ல vijay? இந்த சம்பவம்லாம் நடந்ததா தெரியுமா? இப்படிலாம் சம்பவம் தலித்துகளுக்கு இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்குன்னு. நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து அம்பேத்கர் பிறந்த நாள் விழாக்கு ஒரு தலித் தலைவருக்கு அனுமதி இல்லைங்கிறீங்க. ஏங்க, உங்க அம்பேத்கர் விழால கலந்துக்கிட்டு தான் அவர் அம்பேத்கரிஸ்ட்னு ப்ரூவ் பண்ணணுமா? அப்படி vijay கலந்துக்கிற நிகழ்ச்சியில உட்காந்து தான் திருமாவளவனுக்கு வந்து அம்பேத்கர் விழாவை, அம்பேத்கர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க நாளைய தீர்ப்புல நடிப்பதற்கு முன்பே அம்பேத்கர் பேர் வைக்கணும்னு பல்கலைக்கழகத்துக்காக போராடின அமைப்பு டிபிஐ. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கிடையாது, தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா, மதுரையில ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி. அப்ப நீங்க தொண்ணூத்தி ரெண்டுல உங்ககிட்ட எந்த நடிகையும் உங்க உங்க நடிக்க வர மாட்டேங்கிறாங்க, இவர் கூட நடிக்க மாட்டேங்கிறாருன்னு உங்க அப்பா கெஞ்சிக்கிட்டு இருந்தார்ல தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல, என் பையன் கூட நடிங்க, என் பையன் நல்லா அழகா வந்துருவான், அவனுக்கு மாசு வந்துருவான் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தார்ல உங்க அப்பா. அந்த காலகட்டத்திலேயே திருமாவளவன் தலைவர் ஜெயிலில் அடி வாங்கி, போலீஸ்ல அடி வாங்கி ஜெயிலுக்கு போனவர், சிவசேனாவை கண்டித்து மதுரையில் போராட்டம் நடத்தியவர். நீங்க அப்ப வந்து நாளை தீர்ப்பு நடித்து முடிச்சுட்டு யாரும் என் கூட ஹீரோயினா இல்லைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா அந்த காலகட்டத்துல. இன்னைக்கு நீங்க அந்த திருமாவளவனை வந்து என் பக்கத்துல உட்காரல பயமா, திமுக பயப்படுறியான்னு கேக்குறீங்க.
அப்ப திமுகவையும் அசிங்கப்படுத்தணும், திருமாவளவனையும் அசிங்கப்படுத்தணும், அசிங்கப்படுத்தி கூப்பிடுறது. இந்த மார்க்கெட்டிங் பண்றவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? சார் நீங்களாம் பெரிய ஆளு சார், சார் உங்களால இது வாங்க முடியாது sir, just five lakhs sir, உங்க ரேஞ்சுக்கு இது வாங்கிட மாட்டீங்களான்னு இந்த பொய் சொல்லி ஆசையை காட்டி தூண்டி விடுவான். அந்த வியாபாரியனுடைய வேலையை தான் இன்னைக்கு விஜயும் ஆதவ அர்ஜுனாவும் மேடை போட்டு பண்ணியிருக்கிறாங்க. இது உண்மையில் சாதி ஒழிப்போ, இடஒதுக்கீடு உணர்வோ, பார்ப்பன எதிர்ப்போ, பாசிச எதிர்ப்போ, ஒன்றிய அரசின் இந்துத்துவ எதிர்ப்போ, எந்த அரசியல் சித்தாந்தம் கொள்கையும் அங்கு பேசப்படவில்லை. திமுக ஒரு சாதி வெறி கட்சி, திமுக ஒரு தலித்துகளுக்கு எதிரான கட்சி, திமுக திருமாவளவனை தப்பா பயன்படுத்துது. இதை பிரச்சாரம் பண்ணுவதற்கு ஒரு மேடை. இதில் திருமாவளவனையும் அழைத்து இவர்கள் பேசியிருந்தால் திருமாவளவனின் நிலையை யோசித்து பாருங்க. அவர் அதனாலதான் தவிர்த்தார். ஏன் அவருக்கு சுயேட்சையா முடிவெடுக்க முடியாதா? அதனை திருமாவளவன் சொல்ல திமுக சொல்லி சொல்லிதான் அவர் முடிவெடுக்கிறாரா? இது திமுகவையும் கேவலப்படுத்துறது, திருமாவளவனையும் கேவலப்படுத்துறது. இந்த ரெண்டு வேலையும் சேர்த்து செய்யணுங்கிறது தான் ஆதவ அர்ஜுனானுடைய பிளான். அதை செஞ்சிருக்காரு. அதை மகா பெரியாவா ஆசீர்வாதத்தோட செஞ்சிருக்கோம்னு அவரே சொல்றாரு. மகா பெரியாவா ஆசீர்வாதத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு பெரியார் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்ட விடுதலை சிறுத்தைகளில் என்ன வேலைன்னு தெரியல. அது அதனால விடுதலை சிறுத்தைகள் தலைவரே வந்து அது குறித்து கொஞ்சம் கொந்தளிப்புல தான் இருக்கிறாரு. எங்க கட்சிக்கு ஆரோக்கியமா இல்ல ஆதவ அர்ஜுனா பேச்சுன்னு. அவர் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப கண்ணியமானவர், ஒரு எதிர்த்தரப்பு உள்ளவர்களையும் ரொம்ப நாகரிகமா நடத்தக்கூடியவர். அந்த வகையில் அவர் ரொம்ப அமைதியா, பொறுமையா, கண்ணியமாகவே இந்த விஷயத்தை இப்போது வரை அணுகியிருக்கிறார். ஆனால் ஷானவாஸ் போன்றவர்கள் ஒரு கூத்தாடி விஜய்க்கு என்ன தெரியுங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டாங்க. ஆதவ அர்ஜுனாவை கண்டித்து சமூக வலைதளங்களை எழுதிட்டாங்க. பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள், வன்னியரசு அவர்கள், தங்கத்தமிழன் எல்லாருமே விடுதலை சிறுத்தைகள்ல இவருடைய கருத்துக்கு மாற்றா இருக்கிறதுனால அவர் அநேகமாக அவர் வெளியேற்றப்படுவார் இல்லை வெளியேற்றப்படுவார் செய்தி தெரிஞ்சா இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பர்சன்ஸ் எல்லாம் டக்குன்னு அடுத்து எங்க வியாபாரம் நடக்கும். ஏன்னா இவர் பிரசாந்த் கிஷோரை நான் தான் கூட்டி வந்தேன்னு பெருமையா கிளைம் பண்றாரு. அப்ப இவருடைய ரோல் ஒரு பிரசாந்த் கிஷோருடைய ரோல் தான். பிரசாந்த் கிஷோர் யாருன்னு உங்களுக்கு தெரியல. கரெக்டா அந்த மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எட்டு தொகுதி பாஜக ஜெயிக்கும்னு சொன்னாரு, ஞாபகம் இருக்குங்களா? பத்துல இருந்து பதினைந்து விழுக்காடுக்கு மேல பாஜகவுடைய ஓட்டு எண்ணிக்கை அதிகரிக்கும்னு சொன்னாரு பிரசாந்த் கிஷோர், ஞாபகம் இருக்குங்களா? பீகார்ல கூட்டணி வச்சுக்கிட்டே தனிச்சு நிற்கக்கூடிய வேலையை பார்த்தாரு. அதாவது கூட்டணி கட்சியான நிதிஷ்குமாரை காலி செய்வதற்கு ஒரு கருவியாக பிரசாந்த் கிஷோர் பிஜேபிக்கு பயன்பட்டார். இப்படி பிஜேபியோட கைப்பாவையா இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோரை நான் தான் கூட்டி வந்தேன் என்று பெருமை பேசுகிறார். அப்ப தமிழ்நாட்டுல இன்னொரு பிரசாந்த் கிஷோரா இருக்கதான் அவர் ஆசைப்படுறாரு. ஆனா இது பீகார் இல்ல, பிரசாந்த் கிஷோர்கள் அப்பட்டமாக இந்துத்துவாவையும் பிஜேபியும் பயன்பட முடியாது. அதனால மறைமுகமா ஆதவ அர்ஜுனாக்களை வேற மாதிரி யூஸ் பண்ணுது பாஜக. ரொம்ப வெளிப்படையா சிண்டைகளையும் அஜித் பவார்களையும் இங்க உருவாக்க முடியாது, நிதிஷ்குமார்களையும் இங்க உருவாக்க முடியாது. அதனால ஒரு முற்போக்கு சக்தி, முற்போக்கு பேசுற மாதிரியே பேசி தமிழ்நாட்டுல ஒரு கழகத்தை உண்டு பண்ணணும். மற்ற மாநிலம்னா இந்துத்துவாவை பேசி மதவெறியை பேசியே கழகத்தை உண்டு பண்ணி கட்சியை ரெண்டா உடைச்சிருவாங்க, பணம் கொடுக்கணும், ஆட்களை விலைக்கு வாங்கி மாத்துவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இங்கு செந்தில் பாலாஜியை எவ்வளவு ட்ரை பண்ணாலும் மாற்ற முடியல. ஆகவே தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி முற்போக்கு அரசியலையே பேசி, சாதி ஒழிப்பு தலித் விடுதலை அரசியலை பேசியே திமுகவை ஏதாவது காலி செய்ய முடியுமா, தமிழ்நாட்டில் எப்படியாவது பிஜேபியை கால் ஊன்ற வைக்க முடியுமா அப்படிங்கிற அந்த வேலைக்கு பயன்படக்கூடிய ஒரு நபர் தான் aadhavu arjuna என்பது இதுக்கு மேலேயும் யாருக்கும் சந்தேகம் இல்லாமல் தெரிய வந்துருச்சு. அநேகமாக அவரே வெளியேறி விடுவார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் நமக்கு இப்ப கிடைக்குது. இப்ப நடவடிக்கை திரும்ப எடுக்க போறாருங்கிறதுக்கு முன்னாடியே விலகி இருக்கவே இருக்கு vijay கட்சி. vijay கட்சியில ரொம்ப முக்கியமான பொறுப்பாளராக அவர் மாறிடுவார். ஏன்னா அவர் திருமாவளவன் கட்சியில இருந்தாலும் vijay கட்சியினுடைய ரசிகர் மன்ற தலைவராக தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆகவே கூடிய விரைவில் அவர் vijay கட்சியில் சேருவார் என்பதுதான் என்னுடைய அனுமானம், எதிர்பார்ப்பா இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளையும் அவரால் இனிமேல் நீடிக்க முடியாதுங்கிறது தான் இப்ப நம்ம பார்த்த காட்சிகளிலிருந்து நமக்கு தெளிவாக தெரிகிறது. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.